இந்த தீபாவளி அஸ்வின்ஸின் இனிப்புகளுடன் உங்கள் விழாவை இன்னும் இனிமையாக்குங்கள். அஸ்வின் ஸ்வீட்ஸ் அண்ட் ஸ்நாக்ஸின் இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள்.
பாலஸ்தீன மக்களுக்கு எதிராக இஸ்ரேல் நாடாளுமன்றத்தில் கொண்டு வந்த ஒரு சட்டம் இன்னைக்கு இஸ்ரேலினுடைய கூட்டாளியான அமெரிக்காவையே மிகப்பெரிய எரிச்சலுக்கு உள்ளாகியிருக்கு. சவுதி அரேபியாவும் Qatar உம் இஸ்ரேலினுடைய இந்த நடவடிக்கைக்கு கடுமையான ஒரு கண்டனத்தை தெரிவிச்சிருக்காங்க. நெத்தன்யாகுவினுடைய இந்த நடவடிக்கையின் மூலமாக ட்ரம்ப்புக்கினுடைய பதவிக்கே மிகப்பெரிய ஒரு ஆபத்து இன்னைக்கு ஏற்பட்டிருக்கு. இன்னும் சொல்ல போனோம்னா இந்த நடவடிக்கையின் மூலமாக யூதர்களுக்கே வரும் காலங்களில் மிகப்பெரிய ஒரு பேரழிவை சந்திக்கக்கூடிய ஒரு விஷயமாக இந்த மசோதா வந்து ஒரு விதை போட்டிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். என்ன நடந்தது இந்த காணொலியில தெளிவா பார்க்கலாம்.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
கடந்த செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு இஸ்ரேலினுடைய நாடாளுமன்றத்துல மேற்கு கரையை முழுவதுமாக இஸ்ரேலினுடைய ஆதிக்கத்தின் கீழ் கொண்டு வருவதற்கான ஒரு மசோதாவை வந்து கொடுத்திருக்காங்க. அந்த மசோதாவுக்கு முதல் கட்டமாக அனுமதி வந்து இஸ்ரேலினுடைய நாடாளுமன்றம் கொடுத்திருக்காங்க. மேற்கு கரையை பொறுத்த வரைக்கும் இந்த இரண்டு ஆண்டு கால காசா மீதான போர்ல வந்து மேற்கு கரை தொடர்பான பல்வேறு செய்திகள் வந்து நம்ம பார்க்காம விட்டுட்டோம் அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். ஏன்னா காசாவில் மிகப்பெரிய அளவுக்கான கொடுமை ஒரு பக்கம் நடந்துகிட்டு இருக்கு. அதே போல மேற்கு கரையிலுமே வந்து இஸ்ரேல் ராணுவம் தொடர்ச்சியாக பல்வேறு அடாவடிகளை ஒரு பக்கம் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம இஸ்ரேல் குடியேறிகளே வந்து பல பாலஸ்தீன மக்களினுடைய வீடுகளுக்கு சென்று அவங்களுடைய பொருட்களை திருடுறதா இருக்கட்டும், இல்லை அவங்கள தாக்குறதா இருக்கட்டும், பல்வேறு விதமான நடவடிக்கைகளை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. பல்வேறு காணொலிகளையும் வந்து நம்ம தொடர்ச்சியாக பார்த்துக்கிட்டே வரோம். இந்த நிலையில தான் வெஸ்ட் பேங்க் பகுதியை இனி முழுவதுமாகவே இஸ்ரேல் வந்து தன்னோட அதிகாரத்தை செலுத்தும் அப்படின்ற ஒரு மசோதாவை இங்க கொண்டு வந்திருக்காங்க. இந்த விவகாரம் வந்து இன்றைக்கு உலகம் முழுவதுமே மிகப்பெரிய அதிர்வலைகளை ஏற்படுத்தியிருக்கு. முதல்ல இந்த வெஸ்ட் பேங்க் பகுதியை பற்றி ஒரு சின்ன வரலாற்று பின்னணியோட பார்க்க வேண்டியதா இருக்கு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டாம் ஆண்டு இஸ்ரேல் என்னைக்கு வந்து சட்டவிரோதமாக அல்லது வந்து நியாயத்தின் புறம்பாக ஒரு நாடு உருவாக்கப்பட்டுருச்சு. அந்த நாடு உருவாக்கப்பட்டதுக்கு பிறகு நக்பா அப்படின்ற ஒரு மிகப்பெரிய ஒரு பிரளயம் வந்து ஏற்பட்டு பல பாலஸ்தீனியர்கள் வந்து நாட்டை விட்டே வந்து வெளியேறி அகதிகளாக பல நாடுகளில் வந்து தஞ்சம் புகுந்திருக்காங்க. கடைசியா பாலஸ்தீனர்களுக்கு மிஞ்சின ஒரு இடம் அப்படின்னா அது காசா ஸ்ட்ரிப் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு முன்னூத்தி அறுபத்தி ஐந்து சதுர கிலோமீட்டர் இருக்கக்கூடிய ஒரு பகுதியும் வெஸ்ட் பேங்க் பகுதியும் தான். ஆனால் இந்த வெஸ்ட் பேங்க் பகுதி எடுத்துக்கிட்டோம்னா கிட்டத்தட்ட ஐயாயிரம் சதுர கிலோமீட்டர் இருக்கக்கூடிய ஒரு பகுதியா இருக்கு. ஆனால் இந்த வெஸ்ட் பேங்க் பகுதியுமே முழுவதுமா பாலஸ்தீனியர்கள் கண்ட்ரோல்ல இருக்கா, அதாவது பாலஸ்தீனியன் அத்தாரிட்டி கண்ட்ரோல்ல இருக்கா அப்படின்னு கேட்டீங்கன்னா அதுதான் இல்லை.
ஏன்னா ஒட்டுமொத்த அந்த வெஸ்ட் பேங்க் பகுதியில வந்து மூன்று வகையான பகுதிகளாக பிரிச்சிருக்காங்க. இந்த வெஸ்ட் பேங்க் பகுதி, அதாவது இந்த மேப்பை வந்து நம்ம புரிஞ்சிக்கிற விதமாக அல் ஜசீராவிலேயே வந்து ஒரு படத்தை வந்து வெளியிட்டிருக்காங்க. அதுல என்ன குறிப்பிட்டிருக்காங்கன்னா, முதல்ல ஏரியா ஏ அப்படின்ற ஒரு பகுதியை குறிப்பிட்டிருக்காங்க. அந்த ஏரியா ஏ அப்படின்ற அந்த பகுதி ஒட்டுமொத்த வெஸ்ட் பேங்க்ல வந்து பதினெட்டு சதவீதம் இருக்கு. அது வந்து கிரீன் கலர்ல வந்து குறிப்பிட்டிருக்காங்க. இந்த பகுதியானது வந்து பாத்தீங்கன்னா பாலஸ்தீனிய அத்தாரிட்டி கண்ட்ரோல்ல இருக்கக்கூடிய ஒரு பகுதியாக இருக்கு. அதுவே ஏரியா பி அப்படின்ற ஒரு இடம் இருக்கு. இந்த ஏரியா பி அப்படின்ற இடம் வந்து இருபத்தி ரெண்டு சதவீதம், அந்த ஒட்டுமொத்த வெஸ்ட் பேங்க் பகுதியில இருபத்தி ரெண்டு சதவீதம் இருக்கு. இந்த இருபத்தி ரெண்டு சதவீத நிலப்பரப்பு அப்படின்றது பாலஸ்தீனிய அத்தாரிட்டி வந்து அட்மினிஸ்ட்ரேஷனுக்கு அவங்க வந்து கண்ட்ரோல் பண்ணிக்கலாம். அதே போல இஸ்ரேலும் இந்த பகுதியை வந்து கண்ட்ரோல் பண்ணுவாங்க அப்படின்றதையும் வந்து ஒரு பக்கம் சொல்றாங்க. அதே போல ஏரியா சி அப்படின்ற ஒரு பகுதி இருக்கு. இந்த பகுதியை கிட்டத்தட்ட அறுபது சதவீதம் இஸ்ரேல் மக்களினுடைய கண்ட்ரோல்ல தான் இருக்கு. அப்போ ஒட்டு மொத்தத்துல பார்க்கும்போது எண்பத்தி ரெண்டு சதவீத நிலப்பரப்பு அப்படின்றதே வந்து இன்னைக்கு அந்த வெஸ்ட் பேங்க் பகுதின்றது வந்து பாலஸ்தீனிய மக்களின் கண்ட்ரோல்ல இல்லை, அது முழுக்க முழுக்க இஸ்ரேலினுடைய கண்ட்ரோல்ல தான் இருக்கு. இன்னும் சொல்ல போனோம்னா பாலஸ்தீனியர்கள் கண்ட்ரோல்ல இருக்கக்கூடிய அந்த பகுதியிலுமே இஸ்ரேல் வந்து நிறைய சட்டவிரோத குடியேற்றங்களை தொடர்ச்சியாக நடத்திக்கிட்டு இருக்காங்க. இந்த வெஸ்ட் பேங்க் பகுதியில ஒட்டு மொத்தமா இருபத்தி ஒன்பது லட்சம் மக்கள் இருக்காங்க. அந்த இருபத்தி ஒன்பது லட்சம் மக்கள்ல கிட்டத்தட்ட ஏழு லட்சம் பேர் இஸ்ரேலினுடைய சட்டவிரோத குடியேறிகளாக அந்த இடத்துல இருக்காங்க. இதுல முக்கியமா நம்ம கவனிக்க வேண்டியது, அந்த ஏழு லட்சம் பேருக்குமே எந்த விதமான வேலைக்கும் அவங்க போகவே மாட்டாங்க. இஸ்ரேல் அரசாங்கம் தொடர்ச்சியாக அவங்களுக்கு வந்து மாதம் மாதம் ஒரு தொகையை வந்து கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. இது யாரோட பணம் அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்தோம்னா எல்லா அமெரிக்க மக்களினுடைய வரி பணம். அதனாலதான் இன்னைக்கு அமெரிக்கா முழுவதுமே இந்த போரை நிறுத்தணும் அப்படின்னு சொல்றதுக்கான ஒரு முக்கியமான காரணமா அமைவது, எங்க வரி பணத்தை எதுக்கு நீங்க இஸ்ரேலுக்கு கொடுக்குறீங்க அப்படின்னு அமெரிக்க சாமானிய மக்களினுடைய ஒரு குரலா இருக்கு. அப்போ வெஸ்ட் பேங்கை பொறுத்த வரைக்கும் தொடர்ச்சியாக பல்வேறு விதமான கைது நடவடிக்கைகள்ல ஒரு பக்கம் வந்து இஸ்ரேல் ராணுவம் வந்து செஞ்சுக்கிட்டே இருக்காங்க. அதே மாதிரி இஸ்ரேலிய குடியேறிகள் அங்க திட்டமிட்டு பல்வேறு விதமான தாக்குதலை வந்து பாலஸ்தீன மக்களுக்கு எதிராக தொடர்ச்சியாக நடத்திக்கிட்டே இருக்காங்க. அப்போ ஒட்டுமொத்த நிலத்துல வந்து வெறும் பதினெட்டு சதவீதம் தான் பாலஸ்தீன மக்களினுடைய கண்ட்ரோல்ல இருக்கு. அந்த பதினெட்டு சதவீதமும் இருக்கக்கூடாது அப்படின்ற அடிப்படையில இந்த ஒரு சட்டத்தை வந்து இஸ்ரேலினுடைய நாடாளுமன்றத்துல நிறைவேற்றிருக்காங்க. குறிப்பா இந்த சட்டம் அப்படின்றதே வந்து சர்வதேச சட்டங்களுக்கு விரோதமாகத்தான் இஸ்ரேலினுடைய நாடாளுமன்றத்துல முன் வச்சிருக்காங்க. அதனாலதான் இன்னைக்கு மிகப்பெரிய ஒரு கண்டனங்கள் இஸ்ரேலுக்கு எதிராக தற்பொழுது வரைக்கும் ஏற்படுது. இன்னும் சொல்ல போனா ஒரு மாதங்களுக்கு முன்னாடி வரைக்கும் அமெரிக்காவினுடைய அதிபர் Donald Trump ஒரு விஷயத்தை வந்து குறிப்பிட்டிருந்தாரு.
வெஸ்ட் பேங்கை வந்து ஆக்குப்பை பண்ணக்கூடிய இஸ்ரேலினுடைய அந்த திட்டத்தை வந்து திரும்ப பெறணும் அப்படின்றத சொல்லியிருந்தாரு. ஜெர்மனியினுடைய சான்சலரும் இந்த விஷயத்தை வந்து குறிப்பிட்டிருந்தாரு. இன்னும் சொல்ல போனா நேற்று டொனால்ட் ட்ரம்பினுடைய பிரதிநிதியான மார்க் ரூபியோ அவர்களையும் வந்து சொல்லியிருந்தாரு, இந்த ஒரு நடவடிக்கைன்றது எங்களால் ஏற்றுக்கொள்ள முடியாது, நாங்க இந்த விஷயத்தை நிராகரிக்கிறோம் அப்படின்ற ஒரு விஷயத்தையும் அவர் ஒரு பக்கம் பதிவு பண்றார். இன்னும் சொல்ல போனா netanyahu கொண்டு வந்திருக்கக்கூடிய இந்த சட்டமானது கடந்த அக்டோபர் பத்தாம் தேதி ட்ரம்ப் கொண்டு வந்த இந்த சீஸ் ஃபயருக்கு எதிரான ஒரு விஷயம் அப்படின்றதையும் வந்து மார்க் ரூபியோ வந்து பதிவு பண்றாரு. ஏன் இந்த வெஸ்ட் பேங்க் ஆக்குபைடு அப்படின்ற இந்த ஒரு விஷயத்தை வந்து அமெரிக்கா ஒரு பக்கம், சவுதி அரேபியா, Qatar இவங்க எல்லாருமே ஏன் இந்த அளவுக்கு பயப்படுறாங்க அப்படின்னா, அந்த வெஸ்ட் பேங்க்ல இருக்கக்கூடிய கிட்டத்தட்ட இருபத்தி ஒரு லட்சம் மக்கள் வந்து ஒருவேளை இஸ்ரேல் வந்து முழுமையா ஆக்கிரமிச்சு அவங்கள வந்து வெளியில அனுப்புனாங்க அப்படின்னா அது ஒரு பக்கம் அரபு உலகத்துக்கும் சரி அமெரிக்காவுக்கும் மிகப்பெரிய ஒரு எச்சரிக்கை மணியாக வந்துடும். ஏன்னா இந்த போர் நடந்துட்டு இருக்கக்கூடிய இந்த சமயத்திலேயே, குறிப்பாக அக்டோபர் பத்தாம் தேதி முன்னாடி வரைக்குமே உலகம் முழுவதுமே மிகப்பெரிய அளவுக்கான போராட்டங்கள் நடந்தது. இன்னைக்கு வரைக்குமே அந்த மக்களுக்கு நியாயம் கிடைக்கணும்னு சொல்லி உலகம் முழுவதுமே போராட்டங்கள் நடைபெற்று கொண்டிருக்கு ஒரு பக்கம். இப்போ ஒட்டுமொத்தமா வெஸ்ட் பேங்கை வந்து இஸ்ரேல் ஆக்குபை பண்ணி அதனால பாலஸ்தீனியர்கள் வெளியேறக்கூடிய நிலைமை ஒன்று ஏற்பட்டதுன்னா, எப்படி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுகள்ல நக்பா அப்படின்ற ஒரு மிகப்பெரிய ஒரு பிரளயம் நடந்ததோ அதே போல இப்போ நடந்துச்சு அப்படின்னா அமெரிக்காவினுடைய அதிபர் டொனால்ட் ட்ரம்பினுடைய பதவிக்கு மிகப்பெரிய அளவுக்கான ஆபத்துகள் ஏற்படும். அதே போல இந்த அரபு உலகங்களுக்குமே மிகப்பெரிய அளவுக்கான நெருக்கடிகள் ஏற்படும். ஏன்னா இன்னைக்கு வரைக்குமே அரபு உலகங்கள் பாலஸ்தீனத்தை வந்து முழுமையாக ஆதரிக்கல. ஏன்னா பாலஸ்தீனம் அப்படின்ற அந்த கட்டமைப்பு, அந்த நாடு வந்து ஒரு ஜனநாயகத்தன்மை வாய்ந்தது. ஆனால் சவுதி அரேபியாவோ இல்லை Qatar ஓ இந்த நாடுகள் எல்லாமே மன்னர் வம்சத்தை சேர்ந்த ஒரு நாடாக இருக்காங்க. அப்போ இவர்கள் வந்து இந்த ஜனநாயகத்தன்மை இருக்கக்கூடிய இந்த ஒரு அரசை வந்து முழுமையாக ஆதரிக்க மாட்டாங்க. ஆனால் இங்க ஒரு பிரச்சனை நடக்குது அப்படின்னும் பொழுது அந்த நாட்டு மக்களிடையே மிகப்பெரிய அளவுக்கான தாக்கங்கள் அப்படின்றது ஏற்படும். ஸோ இந்த நிலையில தான் வந்து இப்போ இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாகுவினுடைய இந்த சட்டமானது மிகப்பெரிய அளவுக்கான கண்டனங்கள் ஒரு பக்கம் குவிஞ்சிருக்கு. இந்த நிலையில netanyahu கொண்டு வந்திருக்கக்கூடிய இந்த சட்டத்துக்கு எதிராக Qatar அரசும் சவுதி அரசும் என்ன சொல்லியிருக்காங்கன்றத இப்ப பார்க்கலாம். ஆக்கிரமிக்கப்பட்ட மேற்கு கரையின் மீது இஸ்ரேலிய இறையாண்மையை திணிப்பதை நோக்கமாக கொண்ட இரண்டு சட்டங்கள் மற்றும் ஒரு தீர்வை இஸ்ரேலின் நாடாளுமன்றத்தில் முதல் கட்டமாக அங்கீகரித்ததை Qatar அரசு கடுமையாக கண்டிக்கிறது. இது பாலஸ்தீன மக்களின் வரலாற்று உரிமைகளை அப்பட்டமாக மீறுவதாகும். சர்வதேச சட்டம் மற்றும் ஏற்கனவே கொண்டு வந்த தீர்மானங்களுக்கு மிகப்பெரிய ஒரு சவாலாக இருப்பதாக Qatar அரசு கருதுகிறது. வெளியுறவுத்துறை அமைச்சகம் சர்வதேச சமூகத்தை, குறிப்பாக பாதுகாப்பு கவுன்சிலை, அதன் சட்ட மற்றும் தார்மீக பொறுப்புகளை நிறைவேற்றவும் ஆக்கிரமிக்கப்பட்ட பாலஸ்தீன பிரதேசங்களின் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு அதிகாரிகள் தங்கள் விரிவாக்க திட்டங்களை மற்றும் தீர்வு கொள்கைகளை நிறுத்த கட்டாயப்படுத்த அவசர நடவடிக்கை எடுக்கவும் அழைப்பு விடுக்கிறது. சர்வதேச சட்டபூர்வமான தீர்மானங்கள் மற்றும் கிழக்கு ஜெருசலேம் அதன் தலைநகராக கொண்ட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு எல்லைகளில் ஒரு சுதந்திர பாலஸ்தீன அரசை நிறுவுவதை உறுதி செய்யும் இரு நாடுகள் தீர்வு என்ற அடிப்படையில் பாலஸ்தீன நோக்கத்திற்கும் சகோதர பாலஸ்தீன மக்களின் உறுதிப்பாட்டிற்கும் ஆதரவளிப்பதில் Qatar அரசு உறுதியாக மற்றும் நீண்ட கால நிலைப்பாட்டை அமைச்சகம் மீண்டும் உறுதிப்படுத்துகிறது என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். சவுதி அரேபியா வெளியிட்டிருக்கக்கூடிய அறிக்கையில ஆக்கிரமிக்கப்பட்ட மேற்கு கரையின் மீது இஸ்ரேலிய இறையாண்மையை திணிப்பதற்கு சட்டவிரோத காலனித்துவ குடியேற்றத்தின் மீது இஸ்ரேலிய இறையாண்மையை நியாயப்படுத்துவதற்கு நோக்கமாக கொண்ட இரண்டு சட்டங்களை இஸ்ரேலிய நாடாளுமன்றம் முதல் கட்டமாக அங்கீகரிப்பதை சவுதி அரேபியா மிகப்பெரிய அளவுக்கு கண்டனங்களை பதிவு செய்கிறது. இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு அதிகாரிகளால் செய்யப்பட்ட அனைத்து குடியேற்றங்கள் மற்றும் விரிவாக்க விதிமீறல்களையும் சவுதி அரசாங்கம் முழுமையாக நிராகரிக்கிறது. தொடர்புடைய சர்வதேச தீர்மானங்களின்படி கிழக்கு ஜெருசலேம் மற்றும் அதன் தலைநகராக கொண்ட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு எல்லைகளில் பாலஸ்தீன மக்கள் தங்கள் சுதந்திர அரசை நிறுவுவதற்கான உள்ளார்ந்த மற்றும் வரலாற்று உரிமையை சவுதி மீண்டும் வலியுறுத்துகிறது. சர்வதேச தீர்மானங்களை செயல்படுத்துவதற்கு பாலஸ்தீன பிரதேசங்கள் மற்றும் பாலஸ்தீன மக்கள் மீதான அனைத்து வெளிப்படையான இஸ்ரேலிய தாக்குதலுக்கும் முற்றுப்புள்ளி வைக்கும் இரு அரசுகள் தீர்வை செயல்படுத்துவதன் அடிப்படையில் அமைதி செயல்முறையை முன்னெடுப்பதற்கு இதன் பிராந்தியத்தில் பாதுகாப்பு மற்றும் ஸ்திரத்தன்மையை அடைவதற்கு சர்வதேச சமூகம் அதன் முழு பொறுப்பை ஏற்றுக்கொள்வதன் மூலம் முக்கியத்துவம் பெறுகிறது என்பதை சவுதி அரேபியா வலியுறுத்துகிறது. இஸ்ரேல் அரசாங்கம் கொண்டு வந்திருக்கக்கூடிய இந்த சட்ட முன்வரைவு குறித்து உங்களுடைய கருத்துக்கள் என்னன்றதை கீழே கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. தொடர்ந்து இணைந்திருங்கள். இது உங்கள் மின்னம்பலம். நான் விஷால் பொலிவர். நன்றி, வணக்கம்.
இந்த தீபாவளி அஸ்வின்ஸின் இனிப்புகளுடன் உங்கள் விழாவை இன்னும் இனிமையாக்குங்கள். அஸ்வின் ஸ்வீட்ஸ் அண்ட் ஸ்நாக்ஸின் இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள்.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
Minnambalam dot com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.